Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோன்னா, ஆங்கில மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். ஆங்கில மாத ராசி பலனா என்ன ஆங்கில மாதம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஜூன் மாதம் இப்போ ஆறாவது மாதம் நடந்துட்டுருக்கா. இந்த ஜூன் மாதம் ஆறாவது மாதம் முடிந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதமானது ஏழாவது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஏழாவது மாதம் ஜூலை மாதத்துடைய ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜூலை மாத ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் பாருங்கள். எந்த ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா மேஷ ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேஷ ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் ஜூலை மாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதாவது ஜூலை மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கும் போது மாத ராசி பலன் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கும் போதும் அந்த மாதம் நம்மளுக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். கிரகநிலைகள் இப்போ ஜூன் மாதம் ஒரு மாதிரி இருக்குதுன்னா அப்படியே ஜூலை மாதமும் இருக்குன்னு சொல்ல முடியாது, முன்ன பின்ன தான் இருக்கும். இப்போ ஜூன் மாதம் அதிர்ஷ்டமாக இருந்தால் ஜூலை மாதம் ஆபத்தாக கூட இருக்கலாம். இல்லை ஜூன் மாதம் ஆபத்தாக இருந்ததுன்னா ஜூலையில் ஆபத்தும் கூட வரலாம். அது எப்படிங்கிறது அந்த கிரகங்கள் மூலியமாக தான் சொல்ல முடியும். அதனால் கிரகங்கள் பொறுத்து தான் நம்ம லைஃப்பில் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் முன்னாடி ஜூலையில் ஸ்பெஷலாக ஏதாவது விஷயம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது சில விஷயங்கள் நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அது என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒருவேளை ஜூலையில் இருக்கக்கூடிய ஸ்பெஷலை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஓகேவாக இருக்கும்ல. அதனால் ஜூலையில் இருக்கக்கூடிய ஸ்பெஷலை வந்து சொல்கிறேன். ஆக்சுவலி ஜூலையில் நிறைய தெய்வங்களுக்கு ஆன்மீக ரீதியாக முக்கியமான நாட்கள் வரும். அதில் திருப்பதியில் நடைபெறக்கூடிய ஜூலை மாத விழாக்கள் ரொம்ப சிறப்பு. திருப்பதியில் ஜூலையில் பயங்கர விழாக்கள்லாம் நடக்கும். அதை பற்றிய விவரத்தை உங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் திருப்பதி போகணும் ஐடியா இருந்ததுன்னா இந்த டைமில் போங்க, கரெக்டாக இருக்கும். ஜூலை மாதத்தில் திருமலையில் நடைபெறக்கூடிய சிறப்பு விழாக்களுடைய விவரம் தேவஸ்தானமே வெளியிட்டிருக்கு. அதன்படி உங்களுக்கு என்னென்னங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. திருமலையில் ஸ்ரீ வாரி கோயிலில் வரக்கூடிய இந்த ஜூலை மாதம் நடைபெறக்கூடிய திருவிழாக்களுடைய விவரம் வந்து இப்போ நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். அது என்னென்ன திருவிழாக்கள்ங்கிறத தெரிஞ்சுக்குங்க. திருப்பதி போகக்கூடிய ஐடியா இருந்ததுன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஜூலையில் ஐந்தாம் தேதி பெரியாழ்வார் சாத்து மேரை நடக்கும். அப்புறம் சயன ஏகாதேசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜூலை ஆறு அன்னைக்கு சாதுர்மய சர்தம் என்ற ஒரு விழா நடக்கும். அதை தொடர்ந்து ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு ஸ்ரீநாத முனுஸ்ல வர்ஷ திருநட்சத்திரம் இருக்கு. அப்புறம் ஜூலை பத்தாம் தேதி அன்னைக்கு குரு பௌர்ணமி, அன்னைக்கு தான் திருப்பதியில் கருட சேவையானது நடக்கும். அதுக்கப்புறம் ஜூலை பதினாறு அன்னைக்கு ஸ்ரீ வாரி கோயிலில் ஆணிவார அஸ்தனமானது நடக்கும். அன்னைக்கே சக்கரத்தாழ்வாருடைய வஷ்ட திருநட்சத்திரமும் நடக்கும். அதுக்கப்புறம் ஜூலை இருபத்தி ஐந்து திருமலையில் உற்சவம் இருக்குது. அப்புறம் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு திருமலையில் ஸ்ரீ வாரு புரசைவாரி தோட்டத்தில் வெஞ்சப்பு கருட பஞ்சமி விழா நடக்கும். அப்புறம் ஜூலை இருபத்தொம்போதில் திருமலை ஸ்ரீ வாருட கருட சேவை நடக்கும். அப்புறம் ஜூலை முப்பது அன்னைக்கு கல்கி ஜெயந்தி மற்றும் கஷ்யப மகரிஷி ஜெயந்தி நடைபெறும். ஸோ இந்த மாதிரி ஜூலை மாதம் இவ்வளோ சிறப்புகள் நடப்பதாக திருப்பதியுடைய தேவஸ்தானம் அறிவித்திருக்கு. ஸோ திருப்பதியில் தேவஸ்தானம் அறிவுறுத்ததுக்கு ஏற்ப நீங்கள் பிளான் பண்ணி திருப்பதிக்கு போகக்கூடிய விஷயத்தை வைத்துக்குங்க. ஸோ திருப்பதியை தொடர்ந்து மற்ற கோவில்கள்லேயும் விசேஷங்கள் இருக்குது. ஆனால் திருப்பதியில் இவ்வளோ விசேஷங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாங்க ஜூலையுடைய சிறப்பு தினங்கள். இதை இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்கு பலனை வந்து சொல்ல போகிறேன். அதாவது ஜூலை மாத ராசி பலன் உங்கள் ராசிக்கு எப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஜூலை மாதம் உங்கள் ராசிக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அப்புறம் உங்கள் ராசிக்கு தைரியம் அதிகரிக்குமா அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நீங்கள் நடந்து பயனடையலாம். ஸோ ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது கிரகங்களுடைய பயிற்சி வைத்து தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மேச ராசினருக்கு கிரகங்களுடைய பயிற்சி வைத்து எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்தும், உங்கள் ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், வேலை, தொழில், குடும்பம், திருமணம் பற்றிய விவரங்கள்லாம் என்னென்னங்கிறத உங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி உள்ளிட்ட அனைத்து முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சி முடிந்துவிட்ட நிலையில் அடுத்தடுத்து மாத கோள்கள் சில நாட்கள் இடைவெளியில் பயிற்சிகளை துவங்குகிறது. இது ஒவ்வொரு ராசிக்குமே கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ ஜூலை மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சி மேச ராசினருக்கு எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்தும், மேச ராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும், வேலை, தொழில், குடும்பம், திருமணம் பற்றிய விவரங்கள் என்னென்னங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
கடந்த சில மாதங்களாக இருந்த நிலையை விட மேச ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாதம் பல வகையில் சாதகமாக இருக்க போகுது. அந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. வருமானம் வேலையில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் கூட அதிகப்படியான செலவுகள் கடந்த சில வாரங்களாக ஏற்பட்டிருக்கும். செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலம் ஜூலை மாதம். அதே போல் மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகள் அனைத்துமே வந்து கைகூடும். அந்த மாதிரியான மாதமாக ஜூலை மாதம் இருக்கும். ஆக்சுவலி வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளை எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெற்றியானது பெற முடியும். சின்ன வாய்ப்போ பெரிய வாய்ப்போ எதுவாக இருந்தாலும் அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்குங்க. இப்போ உங்களோட ராசிக்கு எதெல்லாம் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். எதெல்லாம் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். வசதி வாய்ப்புகள் அதிகரித்து வருமானம் கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி உறவுல இணக்கமும் நெருக்கமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். அதே போல் கடந்த சில வாரங்களாக இருந்த குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவும் தைரியமும் அதிகரிக்கும். உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை சரியான வகையில் பயன்படுத்தி கொண்டால் வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விரைவிலேயே கிடைக்கும். அந்த சூழல் அமைந்திருக்கு. அப்புறம் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர், வெளிமாநிலம் அல்லது வெளிநாடுகளை வேலை செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாதம் பொற்காலமாக அமையும். அதுவும் மாதத்தில் முதல் மூன்று வாரங்கள் சுபிட்சமானதாக, பணவரவில் திருப்தியாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும். கடைசி சில நாட்கள் சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்படும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்புறம் மேச ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாதம் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வீண் அலைச்சல் ஏற்படும், தூக்கம் வந்து கெடும். எனவே வேலை மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களை முறையாக திட்டமிடுவது வீண் விரயங்களையும் அலைச்சலையும் தவிர்க்க உதவும். அப்புறம் அவசரப்பட்டு யோசிக்காம எந்த முதலீட்டையும் செய்யக்கூடாது. பெரிய அளவுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய சாத்தியம் இருக்கு. தொழில் ரீதியாக புதிய மாற்றங்கள் செய்தால் கூட சிறிய தொகை அல்லது சிறிய அளவில் புதிய முயற்சிகள் துவங்குவது நல்லது. அதுவும் மாதத்துடைய இறுதி வரை குழந்தைகளால் சின்ன சின்ன தொந்தரவுகள் மற்றும் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் நீடிக்கும். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஸோ இதனால் கவனம் தேவை என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் யாருக்கும் கடன் வாங்கி கொடுப்பதோ அல்லது யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டு கொடுப்பதோ மேச ராசிக்காரங்க ஜூலை மாதம் செய்யக்கூடாது. இந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதற்கேற்ப கவனமாக இருந்தீங்கன்னா பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். ஸோ இதெல்லாம் தான் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை மேஷ ராசிக்காரங்க நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த தாள்களை நீங்கள் இப்படி பார்த்து தெரிஞ்சு பலன் அடைஞ்சிங்களே, அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலன் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீடியோவை அவங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மேஷ ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான ஜூலை மாத பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் அப்டேட்டோடு வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.